அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. சில பதிவுகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போதே அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படியான ஒரு சந்தோஷமான மனநிலையில் தான் நான் இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு அற்புதமான ஒரு சனிக்கிழமை, சாதாரண சனிக்கிழமை இல்லைங்க. நாளைக்கு எப்படி ஒரு அற்புதமான அமைப்பு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏகாதசி, கூடவே திருவோண நட்சத்திரம். பெருமாளுக்கு உரிய அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து வந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வார நாட்கள்ல பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். அவருக்கு உகந்த விரதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏகாதசி விரதம் தான். அதுவும் அவருக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோணம் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப அற்புதமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தலைகணம் அகங்காரம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உலக மக்களுக்கு ஒரு அவதாரமாக அவரே தோன்றி, வாமன அவதாரமாக தோன்றி மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்கியது தான் அந்த வாமன அவதாரம். அதுக்காக தான் ஒரு வாமன அவதாரமே எடுத்தாரு அவர். அந்த சக்கரவர்த்தி ஒவ்வொரு வருடமும் இந்த திருவோண தினத்தன்று வந்து தன்னுடைய மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு போவாராம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நம்ம நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த காலத்திலும் கர்வமும் தலைகணமும் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த அவதாரத்தோட நியதி. மற்ற அவதாரங்கள்லாம் தீயவைகளை அழிக்க யாராவது ஒருத்தவங்களை வதம் செய்வதற்கு அவதாரம் எடுத்திருப்பார். ஆனால் இந்த அவதாரம் தலைகணமும் கர்வமும் என்னைக்குமே வந்து ஒருத்தவங்களுக்கு உதவாது அப்படிங்கிறத சொல்வதற்காக தான் இந்த அவதாரம். நாளைக்கு என்ன ஏகாதசி, ஒவ்வொரு மாத ஏகாதசிக்கும் ஒவ்வொரு தனியான சிறப்புகள் உண்டு. நாளைக்கு வந்து வளர்பிறை ஏகாதசி. இந்த ஆவணி வளர்பிறை ஏகாதசியை பரிவர்த்தனை ஏகாதசி அல்லது வாமன ஏகாதசி அல்லது வாமன ஜெயந்தி அப்படின்னு அழைப்பாங்கங்க. அதாவது பெருமாள் வந்து படுத்திருந்த கோலத்துல திரும்பி படுப்பாராம். நம்மெல்லாம் படுக்கும்போது புரண்டு படுப்போம்ல, அதை மாதிரி பெருமாள் புரண்டு படுக்கக்கூடிய அந்த சமயத்தை தான் இவங்க பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஏகாதசி விரதம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வருது இல்லையா? இது வந்து அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அந்த விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது நல்லது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நாம் பட்டினி விரதம் இருக்கும் பட்சத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறிடும். அதனால அன்னைக்கு முழுவதும் நம்ம வெறும் பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு துளசி இலைகளை மட்டும் சாப்பிட்டு இருப்பது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் விரதம் இருப்பவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்புகள் வருது. சின்ன வயசுல இருக்கிறவங்க, உடல்நலம் நல்லா இருக்கிறவங்க யாரும் விரதம் இருக்கிற அளவுக்கு பக்குவப்பட்ட மனதோடு இந்த காலத்துல இருப்பது கிடையாது.
நாளை அவசியம் பெருமாள் வழிபாடை நம்ம எல்லாருமே செய்யணுங்க. பெருமாள் வழிபாடை நாளைக்கு நம்ம செய்யும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில அவ்வளவு புண்ணியங்கள் வந்து சேரும். அதாவது அஸ்வமேத யாகம் செய்த புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முன் முன் ஜென்ம பாவங்கள், அந்த தோஷங்கள் எல்லாம் போயிட்டு அவ்வளவு புண்ணிய பலன்கள், உங்க வீட்டில் தடைப்பட்ட திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தேறும். நல்ல வேலை கிடைப்பது, செல்வ செழிப்போடு இருப்பது, ஆரோக்கியம் மேலோங்கி இருப்பது, குழந்தை பேறு கிடைப்பது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த ஏகாதசி திதியானது இன்னைக்கே ஆரம்பிச்சிடுதுங்க. வெள்ளிக்கிழமை இல்லையா, இன்னைக்கு மாலை நாலு மணிக்கு மேலே ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. அது நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. இந்த ஏகாதசி திதியில நீங்க வந்து உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்க துளசி மாலையை அவருக்கு போட்டுட்டு தாயாருக்கு மல்லிகைப்பூ மாலை அல்லது பச்சை நிற வளையலை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த துளசியையே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த துளசியை நீங்க வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான தின இடங்கள் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். அரிசி பானையில குறைவில்லாத தானியம் நம்ம கிட்ட வரணும்னா அரிசி பானையில கொஞ்சம் துளசி, உங்களுடைய நகை வைக்கக்கூடிய இடத்துல, பணம் வைக்கக்கூடிய இடத்துலலாம் ஒரு ஒரு துளசி போட்டுட்டு ஒரு துளசியை நம்ம அவசியம் சாப்பிடணும். அதான் மாதிரி நாளைக்கு நீங்க ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்க பூஜை ரூம்ல வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பஞ்ச பாத்திரத்துல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரத்தை நாளை எந்த வகையிலாவது நீங்க பயன்படுத்தணும். உங்க நகைப்பெட்டியில வைக்கலாம், அல்லது ஜஸ்ட் உங்க ஹாலில் ஒரு டம்ளர்ல தண்ணீர் விட்டு அதுல பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். ஏன்னா நாளை தினத்துல நீங்க அந்த வாசனை நம்ம வீட்டுல வரும்பொழுது நல்ல ஒரு அதிர்வுகள், மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு நல்ல அதிர்வுகள் நம்ம வீட்டுல ஏற்படும். அவருக்கு உரிய நாள்ல அவருக்கு பிடித்த சில விஷயங்களை செய்யும் பொழுது அவருடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய துளசி, அதுக்கப்புறமேல் வந்து இந்த பச்சை கற்பூரத்தெல்லாம் இந்த வகையில உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். நாளைக்கு இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரத்தை ஒரு முறை நீங்க உச்சரிச்சிங்கன்னா கூட போதுங்க. நேரம்லாம் இதற்கு கிடையாது. நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சுத்த பத்தமாக இருக்கணும், அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டு இருப்பவர்கள் இதை சொல்லக்கூடாது. இந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். மூன்று மந்திரங்களின் சக்தியையும் தன்னுள்ள அடக்கியது தான் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரம். அந்த மந்திரத்துக்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்துல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நாளைக்கு உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரம். ஆனால் இந்த மந்திரத்தில் மூன்று மந்திரங்களின் சக்தி அடங்கி இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு ஏற்கனவே இது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. இதில் என்னென்ன மந்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயண மந்திரம் இருக்குது, வாசுதேவ மந்திரம் இருக்குது, விஷ்ணு மந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. நாராயண மந்திரம் அப்படிங்கிறது ஓம் நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறது நாராயண மந்திரம். வாசுதேவ மந்திரம் அப்படிங்கிறது ஓம் நமோ வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிறது வாசுதேவ மந்திரம். அதுக்கப்புறம் விஷ்ணு மந்திரம் அப்படிங்கிறது ஓம் விஷ்ணுவே நமக. இதில் எல்லா மந்திரங்களையும் கூட்டினா நமக்கு வரக்கூடிய எண்ணிக்கை, எழுத்துக்களோட எண்ணிக்கை வந்து இருபத்தாறு. அந்த இருபத்தாறு எழுத்துக்களை கொண்டது தான் இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நாளைக்கு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிடம் ஒதுக்கி ஆத்மார்த்தமாக பெருமாளை நினைத்து இவ்வளவு சிறப்பான நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலே போதும், அவ்வளவு புண்ணிய பலன்கள் வந்து சேரும். ஏன்னா தெய்வத்தை வழிபடுவதை விட அவருடைய அவருடைய மந்திரத்தை ஒரு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது அதிக பலன்கள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளவு சக்திகள் இருக்குது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இதை உச்சரித்தாலும் உச்சரிக்கலாம். அல்லது உங்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு, ஒரு அகர்பத்தி ரெண்டு ஏற்றி வச்சுட்டு, முடிஞ்சால் ஏதாவது பூக்கள் போடுங்க. அப்படி இல்லையா ஜஸ்ட் இந்த ஒரு மந்திரத்தை, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நான் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, என்னுடைய பாவங்கள் எல்லாம் கரையணும் அப்படிங்கிறத பெருமாள் கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அனைத்து வகையிலும் நீங்களும் முன்னேறுவீங்க, உங்களுடைய குடும்பமும் முன்னேறும், உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அத்தகைய நாள் தான் ஏகாதசி நாள். அதனால் நாளைய தினத்தை யாருமே தவற விடாதீங்க. நீங்கள் மட்டும் பயனடையாமல் உங்களுக்கு சார்ந்தவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.